ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு புது ரெசிபி தான். என்னென்னா, இன்றைக்கி வந்து கேரளா மத்தி வாங்கி வச்சுருக்கேன். கேரளாவில் மத்தி சாப்பிடுவாங்கள்ல, அந்த மத்தி. ஏன்னா நார்மல் மத்தி வந்து நிறைய முள் இருக்கும், கேரளா மத்தி வந்து முள் கம்மியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணுவோம் பார்த்தீங்களா, கேரளாவுக்கு இங்கேருந்து மத்திலாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கேரளாவுக்கு போயிடும். அது என்ன பண்ணுவாங்க அவங்க, நல்லா புட்டு மாதிரி பண்ணுவாங்க, அவிச்சு சாப்பிடுவாங்க, பொரியல் பண்ணுவாங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பொரியல் மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அதுக்கு நல்லா மேட்சாக இருக்கும். ரொம்ப முள் இருக்காது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த கேரளா மத்தி வச்சுட்டு இன்றைக்கி ஒரு தேங்காய் பால் குழம்பு வைக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மீனை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா ரெண்டு மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மஞ்சள் பொடி போட்டு கூட நீங்கள் அலசி வச்சுக்கலாம். இது ஃப்ரெஷ் மீன், ஐஸ் போடாத மீன், அதனால் நான் அப்படியே போடுறேன். இதில் கவுச்சிலாம் ரொம்ப இருக்காது. இது கோவளத்தில் வாங்கினதால நல்லா கவுச்சி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ் மீன், போட்லேருந்து வாங்கினது. அதனால் நம்மளுக்கு வந்து டக்குன்னு குழம்பு வச்சோன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளார முட்டைலாம் இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுருங்க, குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அது புளி ஊற வச்சுருக்கேன். அது மாதிரி தக்காளி ஒரு நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு.
மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சாச்சு. அந்த குழம்பை வந்து எப்படி தாளிக்கிறது, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம்.
இன்றைக்கி மண் சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். நல்லா சட்டி சூடானதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா நல்லா சுத்தமான நல்லெண்ணெய் இது. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு ரெண்டையுமே வதக்கிக்கலாம். ஏன்னா கேரளா ஸ்டைல் அப்படிங்கிறதால இஞ்சி பூண்டு கண்டிப்பாக போடுவாங்க. நம்ம இதில் வந்து போட மாட்டோம், நம்ம ஊர்லலாம் அவங்க போடுவாங்க. நல்லாயிருக்கும், அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை போடுங்க, நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை போட்டுக்குங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் முழுசாகவே அப்படியே போட போகிறேன். நல்லா போட்டு வெங்காயமும் நல்லா வதங்கணும். நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மிக்சியில் அரைச்சி ஊற்ற போகிறேன். நான் ரொம்ப கூழாக அரைக்க வேணாம், ஒன்று ரெண்டாக அரைச்சாலே போதும். அது மாதிரி தேங்காய் கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். பாருங்க, நாலு தக்காளி நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காரத்துக்கு தனி மிளகா பொடி தான் போடுறேன். குழம்பு மிளகா பொடி யூஸ் பண்ணலை. கேரளா சைடில் தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் மூணு ஸ்பூனு தனி மிளகா பொடி, அதே அளவு மல்லிப்பொடி போடுறேன். அளவாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா கலந்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நடு நடுவில் கிளறி விடுங்க. அது நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். அப்படி தொக்கு மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா எப்படி தொக்கு மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த சமயத்தில் நம்ம புளியை கரைச்சி ஊற்றினோன்னா சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆயிரும். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி அழகாக ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இது மூணுலேருந்து ஒரு நாலு பேர் வரைக்கும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் இந்த மீன் குழம்பு அளவு. உங்களுக்கு நிறைய வேணும்னா தக்காளி நிறைய போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து குழம்பு நிறைய கிடைக்கும். தேங்காவை இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை நல்லா பால் வர்ற மாதிரி நிறைய தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்ட வேண்டாம், அப்படியே குழம்புல ஊற்றி விட்ருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நம்மளுக்கு தேவையான திக்னஸ் வந்தோடனே நம்ம மீன் போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அந்த உப்பு காரம்லாம் சமமாயிடும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நிறைய பேர் போட மாட்டீங்க. நான் சில சமயம் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போடுவேன், சூப்பராக இருக்கும். வேணுன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. நல்லா ஒரு திக்னஸ் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நான் மீனை போட்டுட்டு மூடிட்டு, இது மண் சட்டி அப்படிங்கிறதால இப்போ கொதிச்சிக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதனால் போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டோன்னு வச்சுங்க, அதிலே வெந்து போயிடும். நான் கொதிக்க வச்சிங்கன்னாக்கா மண் சட்டியில் வேறு சூடு இருக்கும். நிறுத்தினதுக்கப்புறமும் அந்த சூடு மீனை வந்து உடச்சி விட்டுரும், உடஞ்சி போயிடும். அதனால் அப்படியே சிம்மில் வச்சிட்டோன்னா அப்படியே பக்குவமாக வந்துடும். எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? லாஸ்ட்டில் நல்லா மல்லித்தழை தூவி இறக்கிக்க வேண்டியதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எப்படி இருந்துச்சு மீன் குழம்பு? எவ்வளோ சிம்பிள் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்திலே வச்சிடலாம். டேஸ்டான குழம்பு, எல்லாருமே சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் மீன் இருந்தால் போதும், ஒரு அரை கிலோ மீன் இருந்தாலே போதும் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. ஏன்னா மத்தி மீன் வந்து குழம்புல வந்து நிறைய போடாதீங்க, கவுச்சி வாசனை அடிச்சிடும், இந்த டேஸ்ட்டு போயிடும், கவுச்சி வந்துடும். அதனால் அளவாக போடணும். அரை கிலோ போட்டால் க சரியாக இருக்கும். இல்லைன்னா கம்மியாக போடுங்க. அதுக்கு மேலே போட்டிங்கன்னா குழம்பு குவான்டிட்டி தகுந்த மாதிரி நிறைய குழம்பு வைக்கிறதுனா போடலாம். ஒரு நாலு பேர் அளவுக்கு ஒரு அரை கிலோ வாங்கி போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும், இந்த கவுச்சி இல்லாமல் இருக்கும். போட்டு சூப்பராக இருந்தது பாருங்கள் குழம்பு. இன்றைக்கி எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.